எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் சுவையான பருப்பு வடை செய்வது எப்படி, அதே போல் உளுத்தம் வடை செய்வது எப்படி என்று தான் பார்க்க போகிறோம். முதலில் சுவையான வடை செய்வது. இதற்கு கடலைப்பருப்பை இரண்டு மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். அதன் பிறகு மிக்சியில் போட்டு அரைக்கவும். மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இதோட தேவையான அளவு கொஞ்சம் சிறிது உப்பு சேர்த்துக்கலாம். மிக்சியில் போட்டு அரைக்கலாம். ரொம்ப நைஸாக ஆட்டக்கூடாது, ஒரு பதமாக ஆட்டிக்கொள்ளவும். ஆட்டி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கொள்ளவும். கொஞ்சம் சோம்பு, கொஞ்சோண்டு இஞ்சி இரண்டையும் சேர்த்து மிக்சியில் அரைத்து கொள்ளவும். கொஞ்சம் கொத்தமல்லி, பெரிய வெங்காயம் சிறு சிறிதாக நறுக்கி வைத்து கொள்ளவும். பச்சை மிளகாயும் சிறு சிறிதாக நறுக்கி கொள்ளவும். இது மாதிரி பாருங்க, சிறு சிறிதாக நறுக்கி வைத்துக்கொண்டு தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம், பெரிய வெங்காயம் சிறு சிறு துண்டாக வெட்டிக்கலாம், வெள்ளை பூண்டு அதே மாதிரி சிறு சிறிதாக வெட்டி கொள்ளலாம். நறுக்கி வைத்த கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம் சிறு சிறிதாக நறுக்கி வச்சது, இதையெல்லாம் அந்த மாவில் போட்டு நல்லா பிசையணும். எல்லா இடத்துலையும் நல்லா கலக்கிற மாதிரி நல்லா கலந்து நல்லா பிசைந்து வைத்து கொள்ளலாம். நல்லா பிசைந்த பிறகு பாண்டல் வந்து எண்ணெய் காய வச்சிடலாம். அதுக்கப்புறம் பாண்டில் எண்ணெய் காயறதுக்குள்ளே நம்ம வந்து சின்ன சின்னதாக ஒரு உருண்டை பிடிச்சி வைத்து கொள்ளலாம். தேவையான அளவுக்கு எவ்வளோ சைஸ்க்கு வடை வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து உருண்டை பிடிச்சி ஃபஸ்ட்டு வைத்து கொள்ளணும். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ பக்கத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா உளுத்தம் வடைக்கு வந்து ரெடி பண்ணிட்டுருக்காங்க. அதுக்கும் அதே மாதிரி தான் வெங்காயம், பச்சை பச்சை மிளகா, கொத்தமல்லியெல்லாம் அரைச்சி போட்டிருக்கோம். அதில் வந்து அரிசி மாவு, உளுத்தம் உளுத்தம்பருப்பு ஊற வச்சு ஆட்டி வச்சுருக்கு. அதில் அதுக்கு தேவையான அதுக்கும் வந்து பாருங்கள் வெள்ளை பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் கட் பண்ணி அதிலும் போட்டு கலந்துக்கலாம். ஒரே டைமில் வந்து ரெண்டு வடை சுட போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து கார வடை தான் செய்ய போகிறாங்க, பருப்பு வடை தான் செய்ய போகிறாங்க. அதுக்குள்ளே எண்ணெய் காயட்டும்.
பாருங்க, எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து நமக்கு தேவையான அளவுக்கு சைஸ்க்கு நம்ம பட்டை தட்டிக்கலாம். பட்டை மாதிரி தட்டி எண்ணெய்க்குள்ளே கொஞ்சம் போடும்போது கொஞ்சம் பார்த்து உஷாராக போடணும். டக்குன்னு போட்டிங்கனாக்கா எண்ணெய் வந்து கையில் வந்து விழுறதுக்கு ஆபத்து வரும். அதனால் மெதுவாக தான் போடணும். பாருங்கள், வடை போட்டோன்னே அது மாதிரி கொதிக்கணும். அந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கணும். நம்மளுக்கு அந்த பாண்டில் வந்து எவ்வளோ இடம் பிடிக்குதோ அந்த அளவுக்கு நம்ம வடை அதுக்குள்ளே போட்டுக்கலாம். நல்லா டேஸ்டியான சுவையான சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து நல்லா ச சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவர் வரைக்கும் நல்லா ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிட சாப்பிடுவாங்க. நம்ம கடையில் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். இதை பாருங்கள், நல்லா வெந்துட்டு இருக்குது. இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம திருப்பி விட்டுட்டே இருக்கணும். நம்ம ஒரே பக்கம் மட்டும்னாக்கா மேல் பக்கம் வந்து வேகாது. அதனால் வந்து நம்ம வந்து மேல் பக்கம் அடி பக்கம் திருப்பி திருப்பி விட்டுட்டே இருக்கணும். இது பொன்னிறம் கலர் வர வரைக்கும் நம்ம வந்து இதில் வேக வைக்கணும். பாருங்கள், ஒரு கலர் வந்துருச்சு பாருங்கள், ஒரு பொன்னிறம் கலர் மாதிரி வரும். அது வரைக்கும் நல்லா வேக வைக்கணும். கண்டிப்பாக திருப்பி விடணும். திருப்பி விடலனாக்கா அடி பக்கம் மட்டும் வெந்துடும், மேல் பக்கம் வந்து வேகாது. இதில் பாருங்கள், அரிசி மாவு கலக்கிறாங்க உளுத்தம் வடை செய்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு உளுத்தம் பருப்பு ஆட்டி வச்சுட்டாங்க. அதில் வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி எல்லாம் நறுக்கி போட்டாங்க. இப்போ வந்து அரிசி மாவு கொஞ்சம் கலந்துருக்காங்க. அதில் பருப்பு வடை வேகிறதுக்குள்ளே இன்னொரு வேலையும் ரெண்டு வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. பாருங்கள், நல்லா வெந்து வெந்துடுச்சு. இந்த மாதிரி இந்த கலருக்கு வந்த பிறகு நம்ம அதிலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், சுவையான பருப்பு வடை ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வந்து சிறிய சிறியவர்கள் வரைக்கும் பெரியவர் வரைக்கும் விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க, சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. நீங்கள் ரெண்டு வடை வச்சிங்கனாக்கா அவங்க பத்து வடை கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்தது மெதுவான உளுத்தம் வடை செய்வது. அதே மாதிரி தாங்க பாருங்கள், எல்லாம் மாவெல்லாம் கரைச்சி கலக்காச்சு. உளுத்தம் பருப்பு, அதில் அரிசி மாவு, வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டு நல்லா இதுவும் அதே சேம் அதே மாதிரி நல்லா பிசைஞ்சு கொள்ளணும். மெதுவான உளுத்தம் வடை செய்வது பாருங்கள். இது அதே மாதிரி தான் கையில் எடுத்து ரவுண்டாக வச்சுக்கிட்டு நடுசில் சின்னதாக ஒரு ஓட்டை மாதிரி போட்டுவிட்டு எண்ணெயில் அதே மாதிரி போட்டுக்கலாம். இது நல்லா வேக வைக்கலாம். உங்களுக்கு தேவையான சைஸுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். வடை சின்ன வடையாக போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சைஸுக்கு நம்ம வடை போட்டுக்கலாம். இது அதே மாதிரி தாங்க திருப்பி விட்றது கண்டிப்பாக மறக்காமல் திருப்பி விடணும். நீங்கள் திருப்பி மட்டும் விடலைனாக்கா ஒரு பக்கம் அடி பக்கம் மட்டும் வந்துடும், மேல் பக்கம் வேகாது. அதனால் வந்து கண்டிப்பாக திருப்பி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் ரெண்டா பக்கமும் சரியாக வேகும். இது அதே மாதிரி பொன்னிறம் கலர் வர வரைக்கும் நல்லா வேக வைக்கணும். இது பாருங்கள், பருப்பு வடை சுட்டாச்சு. நல்லா வேகிற வரைக்கும் நல்லா திருப்பி விட்டுட்டே இருக்கணும். நல்லா ஒரு கலர் வந்துடும் பாருங்கள், பொன்னிற கலருக்கு வந்துடும். அது வரைக்கும் நல்லா வேக வைக்கணும்.
இது பாருங்கள், அப்படியே வேக வேக அப்படியே லேசாக உப்புற மாதிரி உப்பி இருக்குது பாருங்கள். நல்லா மெதுவாக இருக்கும், செம டேஸ்டியாக இருக்கும். இது சிறு குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மெதுவாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பல்லு இல்லாதவங்க கூட வந்து சாப்பிட்லாம், அந்தளவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதை எடுத்து வச்சுட்டு அதை வந்து எண்ணெய் வந்து இழுக்கிற வரைக்கும் நம்ம ஒரு பாத்திரத்தில் வச்சிடலாம். மீண்டும் நமக்கு தேவையான அளவுக்கு திருப்பி அதே மாதிரி தான் நம்ம வந்து தட்டி தட்டி போட்டுக்கலாம். சுவையான டேஸ்டியான உளுத்தம் வடை ரெடி ஆகிட்டு இருக்குது. சுவையான உளுத்தம் பருப்பு வடை ரெடி ஆகிடுச்சு. இவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். குறைந்த செலவில் நல்லா டேஸ்டியான பருப்பு வடையும் உளுந்து வடையும் செய்வது ரொம்ப ஈஸி தான். நீங்கள் வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அது இந்த உளுத்த வடை இருக்குது பாருங்கள், பல் இல்லாதவங்க கூட சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்லா மெதுவாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோ பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வடையை ஆளுக்கு ஒன்று சாப்பிடுங்க. சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.